ஜனவரி 11 இன்றைய புனிதர் புனித தியோடோசியஸ். இவர் கப்பதோக்கியாவில் கரிசூஸ் எனுமிடத்தில் கிபி 423ஆம் ஆண்டு பிறந்தார். சிறு வயது முதலே ஆபிரகாம் மீது தீராத அன்பு கொண்டிருந்தார். அனைத்தையும் விட்டுவிட்டு கடவுளை பின்தொடர்ந்த ஆபிரகாமின் செயல் தியோடோசியஸுக்கு மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. ஒருமுறை தியோடோசியஸ் எருசலேமிற்கு திருப்பயணியாக சென்றார். அங்கே புனித சைமன் ஸ்டைலைட் என்னும் துறவியை சந்தித்தார். பிறைபயன் அடைந்து ஆனந்தம் கொண்டார். துறவியாகும் பொருட்டு பெத்லகேமுக்கு அருகில் இருந்த துறவு மடத்திற்கு சென்றார். அங்கே தூய வனத்துறவியான லாஜினுஸ் என்பவரின் கீழ் பயிற்சி பெற்றார். இறை துணையுடன் இன்முகத்துடன் பயிற்சி முடித்த தியோடோசியஸ் எருசலேம் மற்றும் பெத்லகேம் திருச்சபையின் தலைவராக நியமிக்கப்பட்டார். தமது ஆளுகைக்குள் இருந்த அனைவரையும் தந்தைக்குரிய பாசத்துடனும் தலைவருக்குரிய கட்டுப்பாட்டுடனும் அணுகினார். ஆனால் அந்த பொறுப்பில் நிறைவு ஏற்படாததால் வனத்துறவியாக வேண்டும் என்று முடிவு செய்து யூதா பாலைவனத்திற்கு சென்றார். இது சாக்கடல் பகுதிக்கு அருகில் இருக்கிறது. தனித்திருந்து தலைவராம் இயேசுவை கண்டு அமைதியாக தியானம் செய்தார். இவரின் அருள் பெற்று வாழ பலர் இவரை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். அவர்களின் ஆன்மீக தேடலுக்கு வடிகாலாக துறவு மடங்களை தியோடோசியஸ் அமைத்தார். பல்வேறு மொழியினரும் வந்து சேர்ந்ததால் கட்டளை ஜெபத்தை தங்களது தாய்மொழியில் ஜெபித்து தியானிக்க தனித்தனி கோவில்கள் அமைத்தார். அதன்படி கிரேக்கர்களுக்கும் அர்மேனியர்களுக்கும் அராபியர்களுக்கும் என்று 3 கோவில்கள் கட்டினார். மனமாற்றம் வேண்டி வருபவர்கள் ஜெபித்து மனமாற்றமும் குணமாற்றம் அடைய மற்றும் ஒரு கோவிலும் கட்டினார். மரணத்தை தொடர்ந்து நினைவுபடுத்துவதற்காகவே பிணக்குழி ஒன்றை தமது தியானத்தின் மையமாக வைத்துக் கொண்டார். தமது துறவு மடத்தின் விருதுவாக்கு மரணத்தை நினைவில் கொள்ளுங்கள், எப்போதும் பாவம் செய்ய மாட்டீர்கள் என்பதாகும். 5 மருத்துவமனைகள் கட்டினார். நோயாளிகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், வயதின் முதிர்ச்சியால் நினைவிழந்தவர்கள் அனைவருக்கும் இந்த மருத்துவமனையில் முக்கியத்துவம் கொடுத்து பராமரித்து வந்தார். சகோதர பாசத்துடன் அவர்களுடன் பழகி அவர்களின் காயங்களுக்கு மருந்திட்டார். நோயுற்றவர்களுடன் இறைவன் எந்நாளும் இருக்கின்றார் என்பதை அறிவுறுத்தி வந்தார். இயேசுவிடம் கற்றுக்கொண்டதற்கு இணங்க தன்னை நாடி வந்த அனைவரின் பசியையும் போக்கினார். பஞ்சத்தினால் துன்புற்ற மக்களுக்கு உதவிகள் செய்தார். தமது இல்லம் கடவுளின் அன்பு இல்லம் என்றும் தமது வாழ்க்கை அருகில் இருப்பவர்களை அன்பு செய்வதற்காகவே என்றும் வாழ்ந்தார். இறைவனின் இதயத்தை தமிழ் இயங்க வைத்த தியோடோசியஸ் தமது 105ஆம் வயதில் 529ஆம் ஆண்டில் இறந்தார்.